அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. Quick 2 minutes onion chutney வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, உப்பு, புளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் உள்ளே விதையை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, நம்ம வச்சுருந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உப்பு, புளி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு தான் அரைக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே நம்ம சுட சுட ஆயில் மேலே ஊற்றியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை அப்படியே 2 மினிட்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். 2 minutes chutney ready. இதை இன்ஸ்டன்ட் சட்னியும் கூட சொல்லலாம். நம்ம எதையுமே வதக்கி அரைக்க வேண்டிய தேவையில்லை. அப்படியே நம்ம பச்சையாக போட்டு அரைச்சிட்டு நம்ம உடனே இது செஞ்சு ஈஸியாக சாப்பிட்ற முடியும். 2 மினிட்ஸில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை செஞ்சு பாருங்கள். தோசையோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம தோசைக்கு மேலேயும் இது ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இட்லிக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்து நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி இதையும் 2 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, உப்பு, புளி. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம வச்சுருந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, புளி, உப்பு, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகந்தட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். எல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஆனியன் சட்னி ரெடி. தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து சட்னியில் ஊற்றிக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சட்னியில் ஊற்றிக்கலாம். ஆனியன் சட்னி ரெடி. இதுவும் ஈஸியாக 2 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனியன் சட்னி ரெடி. இதை சுட சுட கல் தோசைக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.